வணக்கம், நான் உங்கள் Guruve saranam Rajagopal. இன்னைக்கு ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னால், தொழிலே அமையறதில்லை, தொழிலே எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஈரோடு ஆருத்ரா கபாலீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போகிறதுனால அவங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை தடைகள் நீங்கி தொழில் மாற்றம் வேணும்னாலும் தொழில் மாற்றம் நடக்கும். தொழிலே அமைய மாட்டேங்குது, இல்லை தொழிலில் கஷ்டம், ஒரு தொழிலில் நிரந்தரமாக இருக்க முடியல, இது எல்லாத்துக்கும் விடிவு காலம் அப்படின்னா எங்கே அப்படின்னா ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில் ஈரோடு மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்குது. ஒரு 1200 வருஷம் பழமையான கோயில். இந்த கோயிலுக்கு போய் சனீஸ்வரனும் சந்திரனும் நேருக்கு நேராக இருப்பாங்க. இந்த சனீஸ்வரர் சந்திரனுக்கு 2 தீபம், சனீஸ்வரனுக்கு 2 தீபம் பற்ற வச்சுட்டு உங்கள் கோரிக்கையை அங்கே வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு தேவையானது அனைத்தும் நடக்கும். பழமையான கோயில். அங்கே ஜுரகேஸ்வரர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க. உடம்புக்கு முடியல, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அது தீந்துரும். அந்த ஜுரகேஸ்வரருக்கு ஒரு 150 ரூபா 120 ரூபாயில் ஒரு காணிக்கை வாங்கி ஒரு அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த அபிஷேகம் பண்ணினாங்கன்னா நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் நல்லா நடக்குது. இது நிறைய பேர்த்த அனுப்பிச்சுட்ருக்கேன், அவங்க செஞ்சுருக்காங்க, நல்லா இருக்காங்க. மறக்காமல் ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில் ஈரோடு, நல்லா அற்புதமான கோயில், போயிட்டு வாங்க. பக்கத்தில் ஒரு பள்ளிகொண்ட பெருமாள் கோயில் இருக்குது. கிட்டத்தட்ட அந்த கோயில் சிவன் கோயிலுக்கு முன்னாடியே இருக்குது. ஸ்ரீரங்கத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது. ஸ்ரீரங்கத்தில் இருக்க மாதிரியே அங்கேயும் இருக்குது. அற்புதமாக இருக்குது. நல்லபடியாக தரிசிச்சுட்டு வரலாம். நிதானமாக பொறுமையாக தரிசிச்சுட்டு வரலாம். சிவனை பார்த்துட்டு அந்த பெருமாளையும் பார்த்து தரிசிச்சுட்டு வாங்க. உங்கள் தொழிலில் தடை தாமதம், வருமானம் பற்றாக்குறையாகுது, இல்லை பொருளாதார வளர்ச்சி அடையல, தொழில் மேன்மை அடையல, தொழிலை பற்றி பொருளாதாரத்தை பற்றி என்ன இருக்கோ அத்தனைக்கும் ஒரு விடிவு காலம். அங்கே தினசரி ஹோமம் பண்ணுவாங்க. திங்கக்கிழமை மட்டும் ஹோமத்துக்கு காலையிலேயே பண்ணுவாங்க. ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொடுத்துட்டு வரலாம். மற்ற நேரத்தில் கொஞ்சம் நேரத்துக்கு தகுந்த மாதிரி செய்கிறாங்க. ஆனால் திங்கக்கிழமை அதிகாலையில் பண்ணுறாங்க. ஒரு 7-8 மணிக்கு மேலெல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் போய் நல்லபடியாக கும்பிட்டு வாங்க. உங்களுடைய தொழில் நல்லாயிருக்கும், வளர்ச்சி அடையும். மாதத்துக்கு ஒரு முறை போங்க, கட்டாயம் போங்க, போயிட்டே இருங்க. கொஞ்சம் காலத்துக்கு உங்களுக்கே மாற்றம் நல்லபடியாக கிடைக்கும். இது கட்டாயம், இது அனுபவபூர்வ உண்மை. நிறைய பேர்த்த அனுப்பிச்சிருக்கோம். போயிட்டு வந்தவங்கெல்லாம் நல்லா இருக்கேன், எனக்கு தொழில் நல்லா இருக்குது, வருமானம் நல்லா இருக்குங்கிறாங்க. ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில் ஈரோடு, போயிட்டு வாங்க. உங்கள் வளர்ச்சி, உங்கள் தொழில் நல்லாயிருக்கும். இந்த புனர்ப்பு யோகம்னு சொல்லுவோம். சந்திரனும் சனியும் சேர்ந்திருந்தாலும், இல்லை சந்திரன் சனி ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கிட்டான், இந்த புனர்ப்பு யோகம் புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. இதுவும் அங்கே நிவர்த்தியாகும்.
எல்லாத்துக்கும் ஒரு முடிச்சுள்ளது அங்கே கட்டவிழ்க்கப்படும். அவ்வளோ அற்புதமான கோயில். ஒரு முறையாவது போங்க, பார்த்துட்டு வாங்க. அப்புறம் ஆண்டவனே உங்களை ஏதோ ஒரு நாள் உங்களை வர சொல்வார் கட்டாயம். அவ்வளோ அற்புதமான கோயில். புனர்ப்பு யோகத்துக்கு தீருது. கல்யாணத்துக்கே அந்த புனர்ப்பு தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகுது. தொழிலுக்கு புனர்ப்பு தோஷம் இருந்தால் நிவர்த்தி ஆகுது. தொழில் தடை வருது, நிவர்த்தி ஆகுது. சனி சந்திரன் சேர்ந்து இருக்கிறாங்க, நிவர்த்தி ஆகுது. சனி கெட்டு போச்சு, நிவர்த்தி ஆகும். எனக்கு தொழில் நல்லா இருக்கணும், அங்கே போய் சனிக்கும் சந்திரனுக்கு தீபம் பற்ற வச்சுட்டு வந்தாலே நல்லா இருப்பாங்க. அதனால் அந்த ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.